ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Sayir Riyaa. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நானும் நலமாக இருக்கேன். நீங்கள் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, இதில் என்னோட இந்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போகும். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து என் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே லஞ்செலாம் ரெடி பண்ணிவிட்டு இன்றைக்கி சில்ட்ரன்ஸ் டே ஸ்பெஷல் தான். All children's day, happy children's day. Okay, இன்றைக்கி என்ன பண்ணியிருந்தேன்னா குஸ்கா தான் பண்ணியிருந்தேன். ஸோ கூடவே எக் கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன். வெங்காயம் தக்காளி மட்டும் லைட்டாக பேஸ்ட் பண்ணி போட்டு எக் கிரேவி மட்டும் பண்ணியிருந்தேன். நல்லா சுருள இதாகிடுச்சு. எக் கிரேவி பண்ணிவிட்டு கூடவே வந்து தயிர் பச்சடியும் பண்ணியிருந்தேங்க. ஸோ எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு லன்ச் பாக்ஸையும் ரெடி பண்ணிட்டேங்க. ஓகே, காலையில் வந்து மார்னிங் என்ன டிஃபன் செய்யலான்னா எனக்கு எதுவும் வேணாம், இந்த ரைஸே கொஞ்சம் வச்சிருமான்னு சொல்லிட்டு அவர் சில்ட்ரன்ஸ் டே ஸ்பெஷலில் ஜாலியாக கிளம்பிட்டார். நான் சீக்கிரமாக சீக்கிரமாக எழுந்திரிச்சி சீக்கிரமாக கிளம்பி ஜாலியாக கிளம்பிட்டார். ஏன்னா ஒரு ஆஃப் டே தான் வந்து கிளாஸ் நடக்கும். மதியானத்துக்கு அப்புறம் அவங்க ஸ்கூலில் வந்து என்ஜாய் பண்ணுறதுலாம் அங்கே நடக்கும்னு சொல்கிறதுக்காக அவர் ஜாலியாக கிளம்பிட்டார் இன்றைக்கி சில்ட்ரன்ஸ் டே அதுவுமா. ஓகே, அவர் எல்லோரும் லன்ச்லாம் கொடுத்து அவருக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டு அனுப்பி விட்டுட்டாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு என்ன, அதுக்கப்புறம் உள்ள ரிலாக்ஸான வேலை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். சரி ஓகே, அதெல்லாம் கொஞ்சமாக பார்த்து வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், சரி நம்ம அந்த லாஸ்ட் மந்த் வந்து 500 ஒரு அமௌண்ட் சேவிங் பண்ணி வீட்டுக்கு வந்து கிராசரி ஐட்டம் வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த மாதம் வந்து 1000 ருப்பீஸாக மாற்றலாம், நம்மளால் முடியுமான்னு தெரியல. இருந்தாலும் என்னால் முடியுமா, நம்மளால் முடியுமான்றது கிடையாது, என்னால் முடியுமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் ட்ரை பண்ணி போன மாதம் வந்து 500 சேமித்து வச்சேன். ஸோ இந்த மாதம் 1000 சேமிக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அட்டை போட்டுட்டேங்க. எப்போவுமே நம்ம இல்லத்தரசிகள் என்ன பண்ணணும், சிக்கனம் நம்ம கையில் இருக்கணுங்க. மறந்துடாதீங்க இல்லத்தரசிகளே, சிக்கனம் நம்ம கையில். நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் எப்போவுமே ஹவுஸ் ஒய்ஃப் வந்து வெளியே வேலைக்கு போகணும், நம்ம கையில் காசு இருக்கணும், நாலு காசு நம்மளும் பார்க்கணும், சம்பாதிக்கணும், இந்த மாதிரிலாம் நிறைய நமக்குள்ளே ஆசை இருக்குங்க. நம்ம மனசு அப்படி அங்கிட்டுக்கும் இக்கிட்டுக்கும் அலமோதுங்க. நம்ம கையில் காசு இருந்தால் தானே நம்ம எல்லாமே வாங்கிக்கலாம், போகலாம். ஹஸ்பண்ட் என்ன தான் நம்ம கையில் காசு கொடுத்தாலும் நம்ம அதை சம்பாரித்து நம்ம கையில் அது காசு இருக்கும்போது அது தனி ஃபீல் தாங்க. எப்போவுமே நம்ம கையில் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்பவே இதாக இருக்குங்க. நீங்களும் வீட்டில் எதுவுமே இது பண்ணாமல் அதாவது எதுவுமே சம்பாதிக்காமையும் சும்மாவும் இது மாதிரி பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு குட்டி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதுவுமே நீங்கள் ஆரம்பிக்கும் போது பிரம்மாண்டமாக பெருசாக ஆரம்பிக்காதீங்க, ஆரம்பிக்கக்கூடாது. சின்ன சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு 4 நைட்டி, 4 ப்ளவுஸு, 4 இன்ஸ்கர்ட்டு இந்த மாதிரிலாம் வாங்கி எல்லோரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுங்க. கொஞ்சம் ஃபஸ்ட்டு ஸ்லோவாக தான் போகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ரொம்ப நிறையா வந்து நமக்கு வந்து இது வைக்கிற லாபம் வரா மாதிரி, அந்த நமக்கு லாபம் அதிகமாக வரா மாதிரி வைக்காதீங்க, விற்காதீங்க. கொஞ்சமாக லாபம் வரா மாதிரி கொஞ்சம் அமௌண்ட் வச்சு அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளை நம்பி வாங்குவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு அவங்கள நம்மளை பிடிச்சிட்டாங்கன்னா நமக்கு அதுக்கப்புறம் நம்ம லாபம் கொஞ்சம் கூடுதலாக வச்சு விற்றுக்கலாங்க. அந்த மாதிரி பண்ணலாம். ரெண்டாவது வந்து ரிங்கு, தோடு இந்த மாதிரி கவரிங் பிஸ்னஸ்லாம் நிறையா நம்ம தேடி கண்டுபிடிச்சி நம்ம கடையில் தாங்க போய் வாங்குவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டிலலாம் வாங்கிட்டு வந்து விற்றீங்கன்னா, ஸோ அதுவுமே நீங்கள் ஆன்லைனில் அந்த மாதிரி காமிச்சு நீங்கள் போஸ்ட் போட்டிங்கன்னா அதுவுமே நல்லாயிருக்கும். மூணாவது வந்து பூ கட்டலாம். பூ வாங்கி கூட நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பூ கட்டி அதை ஏதோ நம்மளால் ஒரு மந்த்லி ஒரு 500, 1000 இது மாதிரி கிடச்சிச்சின்னா, நம்ம கையில் இருந்துச்சுன்னா எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகே, அடுத்தது வந்து டைலர் மிஷின் பண்ணலாம், டைலரிங் பிஸ்னஸ் பண்ணலாம். யாருக்காவது ஓரம் அடித்து கொடுக்கலாம், ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கலாம், இந்த மாதிரி நிறையா பண்ணலாங்க. அடுத்தது உங்கள் ஏரியாவில் மாவு விற்கிற ஏரியா கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்களும் மாவு அரைச்சி ஒரு 5 பாக்கெட்டு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் 10 பாக்கெட்டு அந்த மாதிரி போட்டு நீங்களுமே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. 5 பிஸ்னஸ் சின்னதாக இன்னும் சொல்லிகிட்டே போகலாம், இன்னும் கண்டுபிடிச்சாக்கா. அடுத்தது வந்து இந்த ஷாலு, இன்ஸ்கர்ட்டு, சுடிதார் இதெல்லாம் ஆன்லைன் பிஸ்னஸ்லேயே இப்போ கொண்டு வந்துட்டாங்க. நிறைய ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஓகே, அதுவுமே பண்ணலாம். இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டு இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுறாங்க. அந்த மாதிரி கூட நிறைய பிஸ்னஸ் பண்ணலாம். நிறைய இருக்குதுங்க. நம்ம வந்து இந்த மாதிரி நமக்குன்னு ஒரு வருமானம் இருந்தால் நம்ம நமக்குன்னு ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம். நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாங்க. சர்ப்ரைஸ் பண்ணலாம், கிஃப்ட் பண்ணலாம், இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். நம்ம ஃபேமிலியை ஒரு முன்னேற்றத்துக்கு இது வந்து இதுக்கெல்லாம் நமக்கு என்ன வேணும்? காசு வேணுங்க. காசு ரொம்ப ரொம்ப முக்கியம். நமக்குன்னு ஒரு திறமை இருக்குங்க. எப்பவுமே நமக்குன்னு ஒரு மனுஷனாக பிறந்தா நமக்குன்னு ஒரு திறமை இருக்கும். நம்ம தான் அதை என்ன பண்ணுவோம், மக்கி போட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு திரும்ப சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குவோம். அந்த மாதிரிலாம் இல்லை. நம்ம தான் அதை தேடி கண்டுபிடிச்சி அந்த திறமையை வெளியே கொண்டு வரணுங்க. ஒரு ஒரு உமன்ஸ்க்கும் ஒரு ஒரு மென்னுக்கும் நமக்கு ஒரு திறமை கண்டிப்பாக ஆண்டவன் கொடுத்துருப்பான். அந்த திறமையை நம்ம தான் மக்கிடுறோம். சிலவங்க வெளியே கொண்டு வராங்க, சிலவங்க மக்கிடுறாங்க. ஓகே, நம்ம வந்து இந்த திறமையை வெளியே கொண்டு வந்து நம்மளும் நம்மளாலையும் பெண்களாலையும் சாதிக்க முடியுங்க. அதே மாதிரி நம்ம சிக்கனமாகவும் இருந்து நம்ம கையில் தாங்க இருக்குது. நம்ம சிக்கனமாக எவ்வளோ எவ்வளோ நம்ம எவ்வளோ சேவிங் பண்ணுறோமோ அந்த மாதிரி இருக்குதுங்க. ஸோ நான் அந்த மாதிரி தான் இந்த மந்த் ஆரம்பிச்சிருக்கேன் இந்த சேவிங்கை. போன மாதம் எனக்கு சேவிங்குன்றதே வராது. ஸோ இந்த மாதம் நான் 1000 வந்து சேவிங் ஆரம்பிச்சிருக்கேன். இன்ஷால்லா பார்க்கலாம் நான் 1000 சேர்க்குறேன்னா எப்படின்ட்டு. ஆனால் வந்து இந்த கட்டத்துக்குள்ளே 20, 40, 35, 30, 10 இந்த மாதிரிலாம் நிறைய போட்டிருக்கேன். போன வாட்டி 500க்கு இருந்ததால் 5 ருபீஸ்லாம் இருந்துச்சு, என்னால் சேர்க்க முடிஞ்சிச்சு. ஸோ இது வந்து 1000 ருபீஸ் இருக்கிறதால வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என்னுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து டெய்லி சேலரி வர்றதால ஸோ என்னால் அவங்க கொடுக்குற காசில் நான் என்னால் எடுத்து வைக்க முடியுது. மந்த்லி சேலரியாக இருந்தாலுமே நமக்கு வந்து கை செலவுக்குன்னு கொடுத்துருப்பாங்க, நம்ம அதையும் சேவிங் பண்ணலாங்க. நம்மளால் முடியாதது எதுவுமே கிடையாது. பெண்கள் நினச்சா எதுவுமே சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லைங்க. நீங்களும் அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நீங்கள் யாராவது செஞ்சுருக்கீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் ஸ்டைலில் ஏதாவது இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள், நானுமே அதை தெரிஞ்சுக்கிறேன். மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட் பண்ணுற ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க வந்து மைவிலாக் சேனல் வச்சுருக்காங்க. அவங்க தான் எனக்கு நிறையா கமெண்ட் பண்ணுவாங்க. அடுத்தது இன்னொரு சிஸ்டர் எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க, நைஸுன்னு. அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். நமக்கும் ஒரு கமெண்ட்ஸ், ஒரு 2 கமெண்ட்ஸ் வருது, 3 கமெண்ட்ஸ் வருதுன்னு சொல்லும் போது எனக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். நீங்களும் எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும், நான் தப்பாக வீடியோ ஏதாவது இருந்தாலும் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரைட்டாக இருந்தாலும், உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும், இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது வீடியோ போடணுனாலும் எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அவ்வளோதான். இதெல்லாம் நான் போட்டு கால்குலேட் பண்ணி கூட்டி பார்த்து 1000 ருபீஸ் ஆகி அதை நான் வந்து இது செவுத்துலேயும் ஒட்டி வச்சுட்டேங்க. ஒட்டி வச்சு ஃபஸ்ட்டு டே ஆரம்பிச்சிட்டேன். நவம்பர் 14 தான், நவம்பர் 14 போட்டிருப்பேன். அதில் 20 ருபீஸ் போட்டு அதை அடிச்சிட்டேன் பாருங்கள். அதையும் எல்லாத்தையும் முடித்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து இன்றைக்குமே என்னால் 20 ருபீஸ் தான் எடுக்க முடிஞ்சிச்சு. இன்றைக்கி சாட்டர்டே. ஸோ அதுவும் 20 ருபீஸ் எடுத்து அதையுமே போட்டு வச்சுட்டேன். அதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பாக்ஸில் தான் 500 நான் சேர்த்தேன். இந்த மாதமும் இதில் சேர்க்கலாம், ஒரு ராசியான பாக்ஸாக இருக்கேன்னு சொல்லிட்டு அதுவே எடுத்துக்கிட்டேன். நீங்களுமே இந்த மாதிரி யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் யாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.